rajkiran Moideen Abdul Kader என்பதுதான் இவரது இயற்பெயர். ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரையிலிருந்து ஒரு தயாரிப்பாளராக தமிழ் சினிமாவில் அறிமுகமானவர். அதன் பின்னாட்களில் தன்னை ஒரு நடிகனாக நிலைநிறுத்திக் கொண்டார். இதுவரை முப்பது திரைப்படங்கள் தான் நடித்திருந்தாலும் இன்றும் இவரது கதாபாத்திரங்கள் மக்களால் கொண்டாடப்பட்டு வருகிறது. குறிப்பாக இவர் நல்லி எலும்பு சாப்பிடும் காட்சி இன்றும் ரசிகர்களால் பேசப்பட்டு வருகிறது என்றால் அந்த அளவுக்கு கதாபாத்திரத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து நடிக்கக்கூடிய ஒரு நடிகர். தமிழ் சினிமா வரலாற்றிலேயே முதன் முதலில் ஒரு கோடி ரூபாய் சம்பளம் வாங்கிய நடிகர் என்றால் அது ராஜ்கிரண் அவர்களாக மட்டுமே இருக்க முடியும். அது மட்டுமல்ல, ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் ஒரு வேஷ்டி நிறுவனமானது ராஜ்கிரண் அவர்களுக்கு பல லட்சம் ரூபாய் சம்பளம் பேசி நடிக்க சொன்னது. ஆனால் அதை அன்போடு மறுத்து விட்டார். காரணம், ஒரு நடிகனுக்கு நீங்கள் இவ்வளவு பணம் கொடுத்து நடிக்க சொல்கிறீர்கள் என்றால் அந்த பணத்தை ஏழை விவசாயிகளிடம் நீங்கள் வேஷ்டியில் விலையேற்றி விற்பீர்கள், இதனால் என்னால் நடிக்க முடியாது என அன்போடு மறுத்திருக்கிறார் ராஜ்கிரண் அவர்கள். இப்படிப்பட்ட நல்ல மனிதருக்கு முதல் திருமணம் தோல்வியில் முடிந்து இரண்டாவது திருமணம் செய்து மகிழ்ச்சியோடு வாழ்ந்து வருகிறார் நடிகர் ராஜ்கிரண் அவர்கள். நடிகர் ராஜ்கிரண் ஒரு நல்ல நடிகர் என்பதையும் தாண்டி ஒரு சிறந்த மனிதர் என்றுதான் கூற வேண்டும். ராஜ்கிரணின் வளர்ப்பு மகளான பிரியா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடிகர் முனிஸ்ராஜை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். அந்த நடிகர் சரியில்லை, நம்மிடம் இருக்கும் சொத்துக்களை அபகரிப்பதற்கும் நம் பெயரை பயன்படுத்தி சினிமாவில் வாய்ப்பு பெறுவதற்காக மட்டுமே உன்னை காதலிக்கிறார், எப்படியாவது விழித்துக்கொள் மகளே என பல தடவை அறிவுரை கூறியிருக்கிறார் ராஜ்கிரண். ஆனால் இதையெல்லாம் காதில் வாங்கிக் கொள்ளாத அவரது வளர்ப்பு மகள் பிரியா வீட்டை விட்டு ஓடிச் சென்று அந்த நடிகரை காதல் திருமணம் செய்து கொண்டார். திருமணம் நடந்த ஒன்றரை ஆண்டுகளில் இந்த தம்பதியினர் கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்தனர். யாருமில்லாத அனாதையாக ரோட்டில் விடப்பட்ட தனது வளர்ப்பு மகள் பிரியாவை மீண்டும் மன்னித்து ஏற்றுக்கொண்டார் ராஜ்கிரண். அதற்கு அவர் அளித்திருந்த விளக்கத்தில், எனது மகள் ஜாதி மத பேதங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு நல்ல மனிதரை காதலித்திருந்தால் நானே திருமணத்தை நடத்தி வைத்திருப்பேன். ஆனால் ஒரு மோசமான நபரை நம்பி ஏமாந்து நின்று கொண்டிருக்கிறார். அவரை மன்னித்து மீண்டும் ஏற்றுக்கொள்வதே பெருந்தன்மையானது என குறிப்பிட்டிருந்தார் நடிகர் ராஜ்கிரண்.